நீங்கள் தந்த சாப்பாடு பத்தலை, எக்ஸ்ட்ரா பிரெட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி Sachana கேட்டாங்க. இன்னமும் சிலருக்கு சமைக்கணும், கிச்சன் டீம் இன்னமும் சாப்பிடலை, அடுத்ததாக மதிய வேளைக்கான உணவு ஏற்பாட்டை வேற கவனிக்கணும். இப்படி ஒரு சூழலில் எக்ஸ்ட்ரா ரொட்டியை டோஸ்ட் பண்ணிலாம் தர நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அருணும் ஜாக்லின்னு சொன்னது நியாயமான காரணம், மறுப்பே இல்லை. இந்த நோக்கில் கிச்சன் டீமோட உழைப்பும் தியாகமும் போற்றத்தக்கது தான். ஆனால் எக்ஸ்ட்ரா பிரெட்டை டோஸ்ட் பண்ணுறதுக்காக சௌந்தர்யாவையோ தர்ஷிகாவையோ ஒதுக்குறதுக்கு ஏன் அருணுக்கு மனசு வரலை அப்படிங்கிறது தெரியல. கிச்சன் அதிகாரத்தை முழுக்க முழுக்க தங்களோட கட்டுப்பாட்டிலேயே வச்சிருக்க நினைக்கிறாங்களா? வெறும் ரொட்டியை சாப்பிட்டா தொண்டை வலிக்கும், தோசைகள் இருக்குது, செய்ய ஆளும் இருக்கிறாங்க, அதுக்கப்புறமா அடுப்பை ஒதுக்கி தரதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி Manjari கேட்டதுலையும் நியாயம் இருக்குது. இதை Manjari கேட்டது தான் அருணுக்கு பிரச்சனை. ஸோ சர்க்காசமான உடல் மொழியில அவர் கையெடுத்து கும்பிட அந்த உடல் மொழி மஞ்சரியை ட்ரிகர் பண்ண விடாம வாக்குவாதம் பண்ணாங்க. ஒரு சூழலை நயமா கையாளுற எதிர்த்தரப்பை இம்சிக்கிற வகையில பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறதுல Manjari இன்னொரு அருணா இருக்கிறாங்க. ஸோ வாக்குவாதம் பார்த்தீங்கன்னா பலமாக முச்சிச்சு. பிரச்சனை நம்மக்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா பார்ப்போம், அதுவரை வேடிக்கை பார்க்குறதா சிறந்தது அப்படிங்கிற பாலிசியில் உட்காந்துட்டு இருந்தாரு தீபக். அதுதான் தலைமைக்கு அழகும் கூட. பிரச்சனை வந்துச்சு. இத்தனை நாட்கள் அகிம்சை முறையை கடைபிடித்த கேப்டனுக்குள்ள ஆதிக்கவாசி தீபக் முழிச்சிக்க கையெடுத்து கும்பிடுறது தப்பான பாடி லாங்குவேஜ் இல்லை, என்ன இப்ப அப்படிங்கிற மாதிரி Manjari கிட்ட கோவமா எகிர ஆரம்பிச்சிட்டாரு தீபக். நான் இத்தனை நாட்கள் பொறுமையாக விளக்கம் சொல்லியும் மக்கள் நம்ம கொடாய்க்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவர் காட்டின பொறுமை பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வெடிச்சிருச்சு. இதே சூழல்ல முத்துவா இருந்தா மஞ்சரியை போல டென்ஷனா இருக்க மாட்டாரு. வேறொரு சந்தர்ப்பத்துல வாழைப்பழத்துல கடப்பாரத்தை கடப்பாறையை ஒளிச்சு வச்சு குத்திடுவாரு. வேலை செய்யறது தான் கஷ்டம், அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியாயெல்லாம் தீபக்கா கத்துனவர் அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா சமநிலையை அடைஞ்சு கேப்டனா திரும்பி வந்த டிராமா சுவாரஸ்யமானது. நாங்கள் இங்கே இருக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி அருண் கேட்க, இருங்க இல்லாட்டி போங்க, என்ன விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தனக்குள்ள காத்து ஊதிக்கிட்ட தீபக்கோட எமோஷன் காட்சியை பாருங்க. பிக் பாஸ் ஏன் ஸ்கிரிப்டட் இல்லை அப்படிங்கிறதுக்கான உதாரண காட்சி தான் இது. இப்படியெல்லாம் யாராலையும் நடிச்சுலாம் காமிச்சிக்க முடியாது. இப்போ நீங்கள் கேப்டனா தீபகா அப்படிங்கிற மாதிரி Manjari கேட்கும்போது போன வாரம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு சிறப்பாக லாக் பண்ணாரு தீபக். தளபதியாவும் மஞ்சரியாவும் எதுனே தெரியாம மாறி மாறி அந்நியனா கடந்த வாரத்தில் நடமாடிக்கிட்டு இருந்தாங்க Manjari. கேப்டனா அவதாரம் மாதிரி சபையை கூட்டின தீபக் என்ன பிரச்சனை இப்போ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நிதானமான பாவனையோட தான் பேச ஆரம்பிச்சாரு. கிச்சன் வேலையில இருக்கிற கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும், அரிசி குழஞ்சா மட்டும் கேட்க தெரியுதுல்ல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பொங்குனாங்க. அப்பையும் Manjari எதையோ சொல்ல சௌந்தர்யாவுக்கும் இவங்களுக்கும் முட்டிக்கிச்சு. சௌந்தர்யாவுக்குள்ள இருக்கிற பேட்டை ரவுடி வெளியே வந்துட Manjari பொய் Manjari பொய் அப்படிங்கிற மாதிரி ஹிஸ்டீரியா வந்தது போல கத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்க, கிச்சன் டீம் வேலை பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு ஏற்கனவே சொன்னேன் அப்படிங்கிற உரையாடலை ஆரம்பிச்சாரு தீபக். முதல்ல பேச எழுத முத்து அதாகப்பட்டது மக்களே அப்படிங்கிற மாதிரி கதா கலாட்சேப மொழியில நிதானமாக ஆரம்பிக்க, அண்ணே இந்த வாழ்த்துறை நன்றியுரையெல்லாம் வேணாம், விடிஞ்சிடும், நேராக மேட்ருக்கு வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அருண் நக்கல் பண்ண காட்சி சுவாரஸ்யமா இருந்துச்சு.